பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று ஒரு ஜாதகம் ஆய்வுக்கு போடப்பட்டுள்ளது, நம் குழுவுக்கு வந்துள்ளது. அதனால் இதுக்கு ஒரு தீர்வு கிடைத்தாகணும் என்பதற்காக பராசர மணிமன்றத்துக்கு வந்துள்ளது. பராசர மணிமன்றத்துக்கு ஒரு ஜாதகம் வருகிறது என்றால் அதற்கு ஏதாச்சும் ஒரு தீர்வை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மை நிலைக்காக தான் இந்த ஜாதகம் வந்திருக்குது என்று நான் கருதுகிறேன். ஏன்னா இந்த ஜாதகர் பிறந்தது 2/5/1973 புதன்கிழமை அன்று பிறந்திருக்கார். 10 மணி 8 மணி 45 நிமிஷம் PM. திருச்சியில் பிறந்த ஒரு ஜாதகர். திருச்சியிலே விபத்து நடந்த ஒரு ஜாதகர்னு வச்சுங்களேன். இந்த ஜாதகத்துக்கு தற்போது வயசு என்று பார்க்கும்போது 51 வயசு 8 மாதம் 6 நாள். அப்போ இந்த ஜாதகத்துக்கு 51 வயசு முடிஞ்சோன்னே 52 வயசு ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு விபத்து நடந்துருச்சு என்றே எடுத்துக்கலாம். ஆனால் விபத்து நடந்த தசா காலங்கள் என்றபோது ராகு தசாவில் இந்த ஜாதகத்துக்கு புதன் கேது புத்தியில் இந்த ஜாதகத்துக்கு விபத்து ஏற்படுத்தி உள்ளது என்றே தோன்றுகிறதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ஜாதகத்தோட ஒரு உண்மை நிலைப்பாட்டை நாம் உணர்ந்து கொள்வதற்காக இந்த கிரகம் இந்த இதுக்கு என்ன கொடுத்துருக்குது. ஏன்னா ஒரு வண்டியில் டூ வீலரில் போய் விழுந்துட்டார். விழுந்துட்டு அடிபட்டு இவர் வந்து சுயநலவை இழந்துட்டார். மற்றபடி நல்லா இருக்கார், மற்றபடி அந்த கை கால் இதெல்லாம் நல்லா இருக்குதுங்கிறாங்க. சுயநினைவு தான் யார் என்று தெரியவில்லை என்பதற்காக இந்த ஜாதகம் வந்துருச்சு. இவருக்கு அந்த சுயநினைவு திரும்புமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்காக வந்துள்ள ஜாதகம். ஏன் இந்த நிலைப்பாடு இந்த ஜாதகத்துக்கு கொடுத்துச்சு, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ ராகு திசைனாவே அந்த கிரகம் வந்து ஒரு நிழல் கிரகம். அது எந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்குது என்றே நமக்கு புரிந்து கொள்ள முடியாது. அதாவது ராக பிடித்து பலன் சொல்லு என்று சொல்வார்கள். அதே மாதிரி ராகு திசையில் கேது புத்தி. இந்த ராகு திசை கேது புத்திங்கிறது கேது யோகியாக வந்து ராகு அவயோகியாக போயிட்டா அந்த ஜாதகத்துக்கு. அப்போ அந்த யோகியின் புத்தியில் இந்த ஜாதகத்துக்கு ஒரு விபத்து நடந்திருக்குது. அவயோகியோட திசையில் யோகியின் புத்தியில் விபத்து நடந்திருக்குது. அதனால் உடம்புல எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் இவருக்கு ஒரு நினைவு ஆற்றலை மட்டும் இழந்துட்டார். அதாவது தான் யார் என்பதை மறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு இந்த ஜாதகம். இவருக்கு தான் யார் என்பதை மீண்டும் நினைவுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு தன்மையை கேட்டிருக்காங்க. இப்போ கேது புத்தி இந்த ஜாதகத்துக்கு முடிஞ்சு அடுத்தது சுக்கிர புத்தி ஆரம்பிச்சிருச்சு. ராகு திசையில் சுக்கிர புத்தி. அப்போ இந்த சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா இந்த ஜாதகத்தில் 7க்கும் 12 கூடையவன் 6இல் போயிருக்கார். அப்போ இந்த ஜாதகத்தோட ஒரு நம்ம கிரக ரீதியாக பாவ ரீதியாக இதோட உண்மை நிலைப்பாட்டை நம்ம உணரும் போது அதோட தன்மை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த ஜாதகர் பிறந்தது பரணி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்தால் மேசராசியில் 4 கிரகங்கள், சந்திரன் அஸ்தாங்கம் பெற்றிருக்கார். அதாவது பாதகாதிபதி அஸ்தாங்கம் பெறுவது ஒரு பாக்கியம் இந்த ஜாதகத்துக்கு உண்டு. ஏன்னா அதற்கு கர்மஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார் சந்திரன், பாக்கியத்துக்கு கர்மஸ்தானத்தில். அப்போ இந்த ஜாதகத்தோட லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யார் என்று பார்க்கும்போது செவ்வாய். அவரே ஆறுக்குடையவராக வந்து 4இல் போயிருக்கார். அப்போ லக்னாதிபதி 4இல் இருந்தால் சுகபோகமான வாழ்க்கைக்கு உட்பட்டவர், சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதகர் என்றே சொல்லலாம். அப்போ 4ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த செவ்வாய் சுயசாரம் பெற்றிருக்குது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு சுயமான ஒரு அந்தஸ்து, சுயமான ஒரு தன்மை, சொத்து இதெல்லாம் இருக்கக்கூடிய தன்மை. 4ல் செவ்வாய் இருந்துட்டாவே அவங்களுக்கு, ஏன்னா சொத்துக்கு காரகனே செவ்வாய் தானே, பூமிக்கு காரகனும் அவன் தான், சொத்துக்கு காரகனும் அவன் தான். ஆனால் குரு நீசமாயிட்டார் இந்த ஜாதகத்துக்கு. 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதி அவருடைய குரு பகவான் நீசம் பெற்றிருப்பது அவ்வளோ ஒரு சிறப்பு இல்லை இந்த ஜாதகத்துக்கு என்றே எடுத்துக்கலாம். ஏன்னா குரு நீசம் பெறக்கூடாதுங்க. தனக்காரகன் பூர்வ புண்ணியாதிபதி நீசம் பெறுவது ஒரு சிறப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுது ஜாதகத்துக்கு. 2ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்து திசை நடத்தினா அது மாரகத்துக்கு ஒப்பான ஒரு திசை, மாரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திசை, அவயோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு திசை. அப்போ மாரகத்தை கொடுத்துச்சா அவயோகத்தை கொடுத்துச்சான்னு பார்த்தா அந்த ஜாதகத்துக்கு மாரகத்து இல்லாமல் அவயோகத்தை கொடுத்துருச்சு. அவயோகத்தை அனுபவி அப்படிங்கன்னு சொல்லி கொடுத்துருச்சு. ஏன் கொடுத்துச்சு? ராகு 2ல் உட்காந்து தசையை நடத்துகிறார். அப்போ அந்த ராகு பகவான் யாரோட சாரத்தை வாங்கியிருக்கார்? சுக்கிரனோட சாரத்தை பெற்றிருக்கார். அதாவது சுக்கிரனோட பூராடம் ஜாதகத்தை பெற்று அந்த ராகு பகவான் திசையை நடத்துகிறார். அதாவது மாரகாதிபதியோட சாரத்தை பெற்று மாரகஸ்தானத்தில் ராகு இருந்தால் மாரகத்துக்கு ஒப்பான அந்த ஜாதகத்துக்கு கண்டத்தை கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ 7இல் சனி இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. 7ஆம் இடத்துல சனி இருக்குது, 5இல் மாந்தி இருக்குது. 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் 4 கிரகம். 6ஆம் இடம் கடன் என்ற ஸ்தானம், நோய் என்ற ஸ்தானம், பிரச்சனை என்ற ஸ்தானம், இதெல்லாம் வந்து 6 வந்து 4 கிரகங்கள் இருக்குனால அது உச்சம் பெற்றுச்சு. கர்மக்காரன் போய் சூரியன் உச்சம் பெற்றுட்டார். அப்போ 8ஆம் இடத்துல கேது பகவான், மீதிலாம் 9, 10, 11, 12 இதில் கிரகம் இல்லை, லக்கினத்திலே கிரகம் இல்லை, லக்கினத்தை சனி பார்க்குது அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த விபத்து நடந்த ஒரு நிகழ்பாடு இந்த ஜாதகத்துக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குமா, இல்லை தடுமாற்றம் இப்படியே இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் சுய நினைவை இழந்தார் அப்படிங்கிற ஒரு தன்மையினால் இந்த ஜாதகம் ஒரு ஆய்வுக்கு வந்திருக்குது. நம்மக்கிட்ட இந்த பராசரத்தில் ஆய்வுக்கு வந்துட்டாவே அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்க போகுது என்பது அந்த பிரபஞ்சம் சொல்லுதுன்னு எனக்கு தோணுதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த சூரியன் பரணியோட சாரத்தை பெற்று 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய பரணி 2இல் உட்காந்து, சந்திரன் பரணி 1இல் உட்காந்து இந்த ஜாதகத்தில் அதே மாதிரி சுக்கிரன் அஸ்தாங்கம் பெற்றார். 4ஆம் அதிபதி, அதாவது 7ஆம் அதிபதி அவர்கள் 4ஆம் சுக்கிரன் சுயசாரத்திலிருந்து அஸ்தாங்கம் ஆகிவிட்டார். அப்போ அதுவும் ஒரு சிறப்பு இல்லாத போச்சு. அப்போ அந்த ஜாதகத்தில் பார்க்கும்போது கிரகங்கள் எல்லாமே 6ல் இருக்க கிரகங்கள் சூரியன்கிட்ட எல்லாமே இழந்துருச்சு அப்படின்னா சூரியன் பலமாக இருக்கார். சூரியன் பரணியோட சாரத்தை பெற்று பலமாக இருக்கார், 2ல் தான் இருக்கார். அவர் உச்சம் பெற்றிருக்கார் அந்த ஸ்தானத்தில். அப்போ அந்த சூரியன் ராகுவோட சேர்க்கப்பட்டு நவாம்சத்தில் இருக்கார். சூரியன் யாருங்க? ஒரு தலைக்கு தலைமைக்கு அதிபதியாக வரக்கூடிய, அதிகாரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய கர்மக்காரனே அவன் தான். அப்படிங்கிற ஒரு தன்மையினால் அந்த புதன் நெமரி போகிற கொடுக்கறது யாருன்னா புதன் ஒன்று தான் கொடுப்பாருங்க. அந்த புதன் பகவான் வந்து இந்த ஜாதகத்தில் அஸ்வினி என்ற ஒரு சாரத்தில், அதாவது அஸ்வினி 1ஆம் பாதம் வர்க்கோத்தம நிலை, ஒரு அஷ்டமாதிபதி வர்க்கோத்தமாவது சிறப்பு இல்லை. அதாவது விருச்சக லக்கணத்துக்கு வேதகத்தை செய்யக்கூடிய வேதகனாக வரக்கூடியவரே புதன் தான். அப்போ அந்த புதன் வந்து அஸ்தாங்கமாவது ஒரு இந்த ஜாதகத்தில் அஸ்வினியோட ஒரு சாரத்தை பெற்று அஸ்தாங்கம் இல்லை, அதாவது வர்க்கோத்தம் நிலை, வர்க்கோத்தம் நிலை பெறுவது ஒரு சிறப்பு இல்லைன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ஜாதகத்தில் புதன் அந்த அஸ்வினியோட சாரத்தை பெற்றலாம், அஸ்வினி தலைக்கு அதிபதியாக வர்றதுனால அந்த தலையில் பிரச்சனை கொடுத்தது புதன் தான் கொடுத்தாரு அப்படிங்கிற அந்த புதன் அந்த இடத்துல இருந்தனால அவர் சூரியன்கிட்ட விலகி இருக்கிறதுனால சூரியன் வந்து முன்னாடி போயிட்டார், புதன் பின்னாடி இருக்கார். அப்போ அந்த பின்னாடி இருக்கிற அந்த புதன் வந்து இவருக்கு அந்த மெமரி பவரை லாஸ் பண்ணிட்டார்னு வச்சுங்க. ஏன்னா நமக்கு வந்து புதன் தான் தொடர்புக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகமே தான். அதனால் அந்த புதன் இந்த நிலைப்பாட்டை கொடுத்துருக்கார் ஜாதகத்துக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதி ஆயுளுக்கு உண்டான கண்டத்தை கொடுக்கணும். 6ஆம் இடங்கிறது நோய் இருக்கிறனால நோயை கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க. மெமரி பவரை லாஸ் பண்ணிட்டார், தான் யாருங்கிறது தெரியாத பண்ணிட்டார். அப்போ இவருக்கு எப்போ ஒரு நிலைப்பாடு தெரிய வரும் என்பது ஒரு கேள்வியாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ சனி இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்தை பார்க்குறாரு சனி. இப்போ அடுத்தது வந்து கோச்சார ரீதியாக லக்கணத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அடுத்தது வந்து ராக பார்க்க போகிறார். அதாவது சனி பயிற்சிக்கு அப்புறம் இந்த சனி பகவான் 5ஆம் இடம் ஆழ்மனம் என்று சொல்லக்கூடிய புத்தி ஸ்தானத்துக்கு போவார். அப்போ தன்னோட புத்தியை செயல்பட வைப்பார். புத்தியை சனி போயிட்டார்னா அங்கே செயல்பாடு திறனை கொடுத்துருவார்னு வச்சுங்களேன். சனி வந்து கோச்சார ரீதியாக 5ஆம் இடத்துக்கு போகும்போது, ஆள் மனசுக்கு போகும்போது கர்மக்காரன் கர்மஸ்தானத்தை கர்மா உண்டான வேலையை செய்ய சொல்வார். அடுத்தது அந்த சனி பகவான் வந்து ராகுவோட தொட போகிறார், ராகுவோட சேர்க்கை பெற போகிறார். அப்போ சனி பகவான் ராகுவோட சேர்க்கைப்படும் போது அந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடத்தை பார்க்கும்போது பேசக்கூடிய ஒரு ஸ்தானம், வாய் தாங்க பேசக்கூடியது, தான் ஆர் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு தன்மையை அங்கே கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை சனி பயிற்சிக்கு அப்புறம் மார்ச்சுக்கு மேலே இந்த ஜாதகத்துக்கு மார்ச்லேருந்து ஏப்ரலுக்கு, ஏப்ரலில் ஆரம்பிச்சிட்டாவே மார்ச் முடிஞ்சதுனாவே ஏப்ரலுக்கு மேலே இந்த ஜாதகத்துக்கு ஒரு அறிகுறி நிச்சயமாக தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த குரு பார்வையும் அங்கே இருக்குது அவருக்கு லக்கணத்துக்கு. அதே மாதிரி குருவும் வந்து 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். மேவுக்கு மேலே, மே மாதத்துக்கு மேலே குரு பயிற்சியாக போகுது. அப்போ அந்த குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் இந்த ஜாதகத்துக்கு தன் யார் என்பதை இந்த வெளி உலகத்துக்கு அவர் தன் புரிதலையும் தான் யார் என்பதை உணர்தலையும் இவருக்கு அந்த கிரகங்கள் சனியும் குருவும் சேர்க்கை அந்த பார்வையினால் இவருக்கு அந்த நிலைப்பாடை உணர்த்தி கொடுக்கும். அதே மாதிரி இப்போ நடக்கக்கூடிய ராகு மகா திசையில் சுக்கிர மகா புத்திங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பு இல்லை இந்த ஜாதகத்துக்கு என்று எடுத்துக்கலாம். அந்த சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் அஸ்தாங்கம் பெற்றிருப்பதனால் அந்த சுக்கிரன் அந்த மாரகத்துக்கு உண்டான வேலையை செய்யாமல் சூரியன் அஸ்தாங்கப்பட்டதனால் அதனால் இவருக்கு வந்து இவர் அஸ்தாங்கம் ஆயிட்டார். அதாவது இவருக்கு வந்து நெமரி அஸ்தாங்கம் ஆயிடுச்சு. அப்போ அந்த எனர்ஜி பவரை கொடுக்கும்போது எங்கேருந்து சுக்கிரனோட வீட்டில் இப்போ குரு இருக்கார். அதே மாதிரி சனியும் கோச்சார ரீதி அங்கே தான் இருக்கிறார். இந்த சனி பகவானை குரு பகவான் வந்து கடக்கணும் கோச்சார ரீதியாக. கடந்து அந்த வீட்டை விட்டு போனார்னா நன்மை. அதே மாதிரி அவர் மிதுனத்துக்கு போகும்போது அஷ்டமத்தில் குரு போகும்போது ரெண்டாம் இடத்தையும் அவரோட நாலாம் இட லக்னாபதியும் பார்ப்பார் கோச்சார் ரீதியாக. அன்ற காலகட்டத்தில் இவருக்கு அந்த ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது என்னோட கருத்தாகவும், மற்ற ஆசான்களும் இந்த ஜாதகத்துக்கு ஏன் இந்த நிலைப்பாடு கொடுத்தது? ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய் நாளில் இருக்கும்போது சொந்த வண்டி சொந்த வாகனம் புதுசாக வாங்கினாங்கன்னா சொத்து, அதே மாதிரி வீடெல்லாம் கட்டினாங்கன்னா அந்த ஜாதகத்துக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கும். ஒன்று அந்த ஜாதகத்தை கொடுக்கும், இல்லாட்டி தாயாருக்கு கொடுக்கும். இதுதான் அந்த செவ்வாய் நாளில் இருக்குது அந்த தோஷத்தை நிலையாக செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டுங்க இவருக்கு. அதனால தான் அந்த வாகனத்தின் மூலியமாக அந்த விபத்தை ஏற்படுத்தினா அந்த பாதகஸ்தானத்தில் அந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதுனால், அதாவது மேசத்துக்கு பாதகத்தில் அமர்ந்திருக்கிறதுனால் அந்த பாதகத்தை ஏற்படுத்தியிருக்குது என்ற ஒரு தன்மை இருக்குது. மற்ற ஆசானங்களும் இதோட கருத்தை பதிவிடுங்கள் நண்பர்களே. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு நம் வழிகாட்டும் போது அந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுத்துருக்குது, ஏன் இதை கொடுத்துச்சு என்பதை ஒவ்வொருத்தோட கருத்துலேருந்தும் ஒரு ஆழமான ஒரு உண்மைகள் வெளிப்படும் என்பதற்காக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.